நயன்தாரா, ஜோதிகா பிரபு நடித்த சந்திரமுகி. இந்த படம் பார்த்தீங்கன்னா 2005 ரிலீஸ் பண்ணாங்க. பயங்கரமா பிளாக்ஸ் பார்த்து ஹிட் ஆச்சு. பாட்டும் சரி, படமும் சரி, காமெடி சரி, 8 நாட்களுக்கு மேல ஓடி தியேட்டர் சரி, வசூலும் சரி, விமர்சனமும் சரி, பயங்கர ஹிட் ஆச்சு.
வேணாம், இதோட நிறுத்திக்கிறோம்.
இந்த படத்தோட கதை என்ன பார்த்தீங்கன்னா, ஜோதிகா வந்து தன்னைத்தானே தான் சந்திரமுகின்னு நினைச்சுப்பாங்க.
நிறுத்த முடியும். ஒரு இளைஞன் ஒரு
அதாவது பார்த்தீங்கன்னா வேட்டையை வந்து பழிவானுக்காக வந்து ஜோதிகா மேல வந்து
ஏன்னா இது பால்ய இவங்கிட்ட என்னடா பேச்சு?
தான் தான் சந்திரமுகி, ரஜினி தான் வேட்டை, இவங்க தான் பழிவாங்கன்னு சொல்லிட்டு அந்த நோயோட மூலமா வந்து பாதிக்கப்பட்டிருப்பாங்க.
அப்போ ஒண்ணு செய்யுங்க, ட்ரெஸ் போட்டு பார்க்கணும்னு ஆசைப்பட்டாங்க, அப்படியே செஞ்சிடுங்க.
ஸோ அதாவது பார்த்தீங்கன்னா தன்னைத்தானே சந்திரமுகின்னு நினைச்சிட்டாங்க ஜோதிகா. ஸோ அதை வந்து நோய் தான் சொல்லுவாங்க தவிர எந்த சீலும் வந்து எந்த சீலும் சரி அது வந்து பேய் பேசுறதுன்னு சொல்லியிருக்க மாட்டாங்க.
வராதுன்னு சொல்றாங்க, அப்புறம் அதை எதிர்பார்க்கறீங்க?
ஏன்னா ஜோதிகா வந்து தனக்கு நடந்த கதையே சின்ன வயசுல இருந்து மனசால பாதிக்கப்பட்டதுனால ஸோ அதுக்கப்புறம் பார்த்தா குடும்பத்தரமா மாறுறாங்க.
ஒரு ஈவு இறக்கம் இல்லாம
அவ சின்ன வயசு கேட்ட அந்த கதை கதாபாத்திரம் எல்லாம் ஆழ மனசு பதிஞ்சிருக்கிறதுனால தான் அந்த வேட்டை அரண்மனை விலைக்கு வாங்குறாங்க.
இப்ப அது குண்டு உள்ள ஈராக்
விலைக்கு வாங்கிட்டு பிறகு அந்த வீட்டுக்குள்ள போன பிறகு எந்த சில அமான விஷயம் நடக்குது.
இப்போ ட்ரெஸ் வருமா வராதா?
கடைசியில பாத்தீங்கன்னா ஜோதிகா வந்து ரஜினிகாந்த் ஸோ அதாவது பாத்தீங்கன்னா சந்திரமுகி வந்து வேட்டை கொன்னாங்களே இல்லையா,
இப்போ ட்ரெஸ் வரல.
திருக்கவாலோடையா?
அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா சந்திரமுகி வந்து அங்க எப்படி காப்பாத்துனாங்களே இல்லையா என்பதுதான் சந்திரமுகியோட முழு கதையே.
இரு, ட்ரெஸ்ஸோட வர்றேன்.
இந்த படம் பாத்தீங்கன்னா 8 நாட்கள் ஓடி பயங்கர ஹிட் ஆச்சு.
இங்கதான் மூளையை
திரும்ப பாத்தீங்கன்னா 2024 பார்த்து சந்திரமுகி 2ன்னு படம் எடுத்தாங்க. இந்த படத்தில் பாத்தீங்கன்னா அதே பி வாசு டைரக்ட் பண்றாரு.
வீசணும். துணி
ராகவா லாரன்ஸ், கங்கனா ராணவத், ராதிகா நடிச்சிருந்தாங்க.
எடுத்து ஒன்னா பணக்கணக்குத்தான். நீ ஒரு பாக்கெட் போட்டு முடிக்கிறதுக்குள்ள
முக்கியமா பாத்தீங்கன்னா சந்திரமுகி 1 இந்த வடிவேலு 2ன்னு நடிச்சிருக்காங்க.
பாக்கெட் போட்டு முடிக்கிறதுக்குள்ள வெளியே வந்துட்டேன்னு அர்த்தம்.
ஆனா சந்திரமுகிக்கு அந்த பேரு, அந்த டோரு, அதுக்கப்புறம் அந்த வடிவேலு, அந்த வேட்டை மரம் அரண்மனை, இது மட்டும்தாங்க பழிசு அப்படியே இருந்திருக்கு.
கிளம்பட்டா? தம்பி,
ஆனா சந்திரமுகிக்கு நடந்த
போகும்போது ஒரு பாக்கெட்டு, வரும்போது ஒரு பாக்கெட்டு.
எப்படி சொல்றது, சந்திரமுகி ஃபர்ஸ்ட் ஹாப் இந்த கதையை அப்படியே தூக்கி செகண்ட் அப்படியே போட்டிருக்காங்க. ஸோ இதுக்கு வந்து சந்திரமுகி ரீ ரிலீஸே பண்ணிருக்கலாம். ஏன்னா ஃபர்ஸ்ட் ஹாப் இந்த கதையை அப்படியே தூக்கி செகண்ட் ஹாப்ல போட்டிருக்காங்க. பார்த்துக்கிட்டே திரும்ப பார்த்துருக்காங்க. ஸோ அதனால படம் பார்த்தீங்கன்னா ஃபிளாப் ஆயிடுச்சு. ஏன்னா ஆக்டிங் மட்டும்தான் புதுசு தான் தவிர கதை புதுசு இல்லை. இந்த கதை தூக்கி அப்படியே தூக்கி போட்டிருந்தாங்க. ஸோ அதனால படம் வந்து ஃபிளாப் ஆயிடுச்சு. லாஸ்ட் கிளைமேக்ஸ் பார்த்து சந்திரமுகி 3 சொல்லிட்டு ஒரு வீடு கொடுத்துருப்பாங்க. அந்த பத்தி பார்த்து சந்திரமுகி 3ல பார்த்தீங்கன்னா ராகுல் ரஜினிகாந்த் நடிக்கிறாங்களாம். இந்த படமும் பி வாசு டைரக்ட் பண்றாரு.
சந்திரமுகி 3 பார்த்தீங்கன்னா லைக்கா தான் ஸோ இந்த படத்தை வந்து ப்ரொடியூஸ் பண்றாங்க. காய்ஸ், நீங்க சொல்லுங்க, சந்திரமுகி 3க்கு நீங்க அந்த அளவுக்கு வெயிட் பண்றீங்க?
இவ்வளவு விஷயத்தை சொல்றீங்க,
திரும்ப சந்திரமுகி 3ல வந்து ரஜினிகாந்த் வந்து முக்கியமா கேரக்டர்,
ஏண்டா ஒன்னே திருடின்னு சொன்னாம
ஒரு முக்கியமான கேரக்டர் வந்து நடிக்க போறாங்களாம். ஸோ இதை பத்தி நீங்க நினைக்கிற மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்க. ஓகே.
நேரம்.